அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசு கேபிள் டிவியில் வந்து புது அப்டேட் என்ன அப்படின்னாக்கா, இப்போ எலெக்ஷன் வர்றதுனால வந்து எந்த அப்டேட்டும் புதுசாக அறிவிக்கப்படவில்லை. இப்படியே தான் ஓடிட்டுருக்கு. ட்ரிபிள் ப்ளே பாக்ஸ் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் இன்னும் வரல. ஹெச்டி பாக்ஸ் வரும்னு சொல்கிறாங்க, அதுவும் இன்னும் வரல. ஆனால் வந்துட்டு வரும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. எம்டி அளவில் சொல்லிகிட்டு இருக்காங்க. எம்டியோட மீட்டிங்லாம் இப்போ ஓடிட்டுருக்கு. அப்படிங்கிறனால வந்து எந்த தகவலும் புதுசாக இன்ன வரலையும் வரல. ஆனால் கள ஆய்வுகள் நடைபெற்று இருக்குது. எங்கெங்கே என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. விரைவில் அந்த ஆய்வில் வந்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து ஆப்ரேட்டராலும் ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க ஆப்ரேட்டர் அனைவருக்கும். உங்களுடைய கோரிக்கை வந்து சரி செய்யப்படும், சரி பண்ணிட்டு சொல்லிட்டு கள ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டம் என்னன்னாக்கா, இந்த டான்ஃபிக் நெட்டு இன்டர்நெட் அளவில் வந்து இல்லம் தேடி இணையம் அப்படின்றத ஒர்க்கு வந்து கொஞ்சம் தாமதமாக தான் போயிட்டுருக்கு. முந்தின கட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருந்துச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக தான் போயிட்டுருக்கு. அது வந்துட்டு விரைவில் சரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு ஆனால் வந்து மேக்ஸிமம் வந்துட்டு அனைத்து பஞ்சாயத்து ஆஃபீஸிலும் வந்துட்டு இ-சேவை மையத்தில் வந்து கனெக்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் கொஞ்சம் ட்ரையல் போயிட்டுருக்கு. அங்கே வந்துட்டு இ-சேவை மையத்தில் நெட்டு இன்டர்நெட்டும் ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஒர்க் ஆகிட்டு இ-சேவை மையத்தில் ஒரே ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க. அந்த சிஸ்டத்தில் வந்து ட்ரையல் பார்த்துட்ருக்காங்க. ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்க ட்ரையலு. அந்த ட்ரையலில் பார்த்தீங்கன்னா நெட்டு கொஞ்சம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற ஒரு ஒரு விதமான ஒரு முன்னோட்டம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த முன்னோட்டம் வந்து எப்படி இருக்குது, எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க டெக்னீஷியன் அளவில். அவங்க வந்துட்டு எப்படி அடுத்த கட்ட ஊர்களில் நிறையா ஏரியாவில் வில்லேஜ் போரில் வந்துட்டு இன்னும் ஒரு சில இடத்துல ஒயர் அடிக்காமலே இருக்காங்க பஞ்சாயத்துக்கு. அது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கிறனால வந்து அந்த பஞ்சாயத்துலாம் இன்னும் ஒயர் அடிக்க முடியாமல் சூழ்நிலை போயிட்டுருக்கு. அதுவும் விரைவில் சரி பண்ணுவாங்க அப்படின்ட்டு எப்படி பண்ணலான்ட்டு டெக்னீஷியன் அளவில் யோசனை யோசனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு சில இடத்துலலாம் வந்து அந்த அரசோட டான்ஃபிக் நெட்டுன்றது வந்து கீழே இருந்து நிறைய இடத்துல டேமேஜ் ஆகிட்டுருக்கு. அதையும் வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு யோசனை நடைபெற்று விரைவில் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துல மெயினான இடத்துல போயிட்டு இருக்கிறதெல்லாம் விரைவில் சரி பண்ணுறாங்க. ஒரு சில இடத்துல கிரிட்டிக்கலான இடத்துல கொஞ்சம் தாமதம் ஆகிட்டுருக்கு. ஏன்னா வந்துட்டு ட்ரையல் ஓடுற இடத்துல கரெக்டாக சிக்னல் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத வந்து கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலலாம் டேமேஜ் ஆகிட்டுனா உடனே கொஞ்சம் ஒரு வாரத்தில் வந்து சரி பண்ணிடுறாங்க. அது ஒரு வாரன்றது வந்து அதிக நாட்களாக தெரியும் நமக்கு. ஏன்னாக்கா இப்போதைக்கு ஏன்னா ட்ரையல் தானே போகுது அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் பொறுமையாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து சீக்கிரமாக சரி பண்ணிவிடுவாங்கன்ற எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு ஒரு டீமு தனியாக போட்டிருக்காங்க. ஒர்க்கர்ஸு அண்டு மெயின்டெனன்ஸு அண்டு ஸ்ப்ளைசரு அதெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்களாம் வந்துட்டு அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லைன்லேயும் லைனில் செக் பண்ணிகிட்ருக்காங்க எப்படி ஓடுதுன்றது. இப்போல்லாம் 2-3 இடத்துல பார்த்தீங்கன்னா கட்டாயி வந்து ரொம்ப நாளாக கிடந்துச்சு. அதெல்லாம் சரி பண்ணி இப்போ வந்து திருப்பி மேலே ஏற்றி கிளியராக பண்ணியிருக்காங்க. அது வந்து பின்னாடி எப்படி இவ்வளோ பொறுமையாக வேலை ஆகிறது வந்து ஸ்பீடாக ஆகுமான்றது வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 15 நாளாக வந்து ஒரு இடத்துல ஒயர் கீழே தான் கிடந்துச்சு. ஆனால் இன்னும் வந்து சரி பண்ணல. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராப்பராக முறையாக பண்ணியிருக்காங்க. மேலே ஏற்றி சூப்பராக கட்டியிருக்காங்க. அதுவும் எப்படி போகுதுன்றதை அனைவராலும் எதிர்பார்க்கலாம். ஹேண்ட்ஃபிங் நெட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது சரியான முறைக்கு பண்ணிகிட்டு இருக்காங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்னும் நிறைய இடத்துல டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. அந்த டேமேஜ்லாம் கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணால் ஆப்ரேட்டர் ஒரு பெரும் நம்பிக்கை ஏற்படும். இணைய சேவை எடுத்து ஓட்டுறதுக்கான பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.